ஹாய், ஃபிரோஸ் கான் நான். என்னுடைய சன் அஜ்மல் கான், அதாவது ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் யுவன், அவருடைய நிக்கா இன்னைக்கு வெட்டிங். அதுக்காக தான் எல்லாருமே வந்திருக்காங்க. இந்தியா முழுக்க இருக்கிற நண்பர்கள், உலகம் முழுக்க இருக்கிற நண்பர்கள், சினிமா பிரபலங்கள் எல்லாருமே வந்திருக்காங்க. வாழ்த்துக்கள் வேணும். All the best, thank you.
என்னுடைய அன்பிற்கினிய தம்பி அஜ்மல் கான் அவர்கள் தன் வாழ்வின் உயிர் துணையாக சஹானி அவர்களை ஏற்கிற இந்த இனிய இல்லற விழாவிற்கு உள்ளன்பு கொண்டு வாழ்த்த வந்திருக்கிற என் அன்பு உறவுகள் அனைவருக்கும் என் அன்பும் வணக்கமும். இங்கே பெருமதிப்பிற்குரிய பெருமக்கள் பேரன்பு கொண்டு நமது அன்பு பிள்ளைகளை வாழ்த்த வந்திருக்கிறார்கள். அதிலும் நம் எல்லோருடைய பெருமதிப்பிற்கும் பேரன்பிற்கும் உரிய ஐயா ஜி.கே. வாசன் அவர்கள் வாழ்த்த வந்திருப்பது ஒரு தனிப்பெரும் சிறப்பு, மகிழ்ச்சி. அவையில் நிறைந்து அமர்ந்திருக்கிற பெருமக்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியும் வணக்கமும். மணமகனினுடைய தந்தையாக இருக்கிற என் அன்பு சகோதரர் ஃபெரோஸ் அவர்கள், என்னுடைய தம்பிகள் ராஜன், மைக்கேல் இருவரும் ஒரு நாள் அலைத்தொடர்பில் எனக்கு வந்து, நாங்கள் அப்போ கூட்டம் நடத்துவதற்கெல்லாம் ரொம்ப நிதிக்கு ரொம்ப சிரமப்படுவோம், பொருளாதார சிக்கல் இருக்கும். அந்த நேரத்தில் இந்த மாதிரி ஃபெரோஸ்னு ஒருவர் நமக்கு நிதி கொடுக்க தயாராக இருக்கார், நீங்கள் ஒரு வார்த்தை அவர்கிட்ட பேசுங்க அன்பா அப்படின்னு சொல்லி அலைத்தொடர்பில் எனக்கு அறிமுகப்படுத்தி வச்ச என் அன்பு உறவு தான் இந்த ஃபெரோஸ் அவர்கள். நாங்கள் அவ்வப்போது கூட்டம் நடத்துவதற்கு நிதிக்கு தள்ளாடும் போதெல்லாம் தாங்கி பிடித்த பெருந்தகை என்னுடைய அன்பு சகோதரர் ஃபெரோஸ் அவர்கள். அவருடைய மகன் என்பது தெரியாது என்னுடைய தம்பி சமுத்திரக்கனியுடன் நடித்து என் அன்பு இளவல் ஹுமாயூன் அவர்கள், அவரெல்லாம் தயாரித்து ஒரு சாட்டை என்கிற படத்தை நான் பார்த்தேன். அதில் நடிச்சிருந்தாங்க. அதில் அந்த படத்தில் ரொம்ப அசாத்திய நடிப்பாற்றலை வெளிப்படுத்திய ஒரு இளைய பிள்ளை நம்முடைய அஜ்மல் அவர்கள். அதுக்கப்புறம் ஒரு நாள் மதுரையில் உணவருந்திக்கிட்டு இருக்கும்போது எதிர்பாராமல் ரெண்டு பேரும் சந்திச்சுக்கிட்டோம். அப்படி ஒவ்வொரு சந்திப்புலையும் எங்கள் உறவின் நெருக்கம் பெருகி கொண்டே போனது. அது காரணம் இருவருக்கும் ஒரே நோக்கம்தான், தன்னை போல எல்லோரும் வாழ வேண்டும், மகிழ்வோடு இருக்க வேண்டும் என்பதுதான். அதான் அண்டை அயலானுக்கும் அன்பு காட்டுங்கள் என்று நபிகள் நாயகம் சொன்ன வழியில் நடப்பதாலேயே அவரும் நானும் ஒரு பேரன்பின் நெருக்கத்தில், பிணைப்பில், இணைப்பில் இன்று வரை நின்று கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு ஒரு மகிழ்வான நிகழ்விலே நாம் எல்லோரும் ஒன்று கூடியிருப்பது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஆனால் சில செய்திகளை நாம் பரிமாறிக்கொள்ள வேண்டியிருக்கிறது. ஏன்னா தேர்தல் நேரம், இது கூட பேசலைன்னா ஒன்றும் பயன் இல்லை. இங்கே தேர்தல் என்பது ஒவ்வொரு தடவையும் ஒரு சடங்கு போல பார்க்கப்படுது. ஒரு 5 வருஷத்துக்கு ஒரு தடவை வரிசையில் நின்று வாக்கு செலுத்திட்டு போகிறது அப்படின்னு நினைக்க அப்படி இருக்குது. நமக்குள்ள ஒரு நகை கடைக்கு போனால், இந்த கடைக்கு போனால் நல்ல நகை கிடைக்கும்னு ஒரு தேடல் இருக்குது. இந்த கடைக்கு போனால் நல்ல சுவையான உணவு கிடைக்கும்னு ஒரு தேடல் இருக்குது. இந்த கடைக்கு போனால் நல்ல உடைகள் கிடைக்கும்னு ஒரு தேடல் இருக்குது. 6 மாதம் ஒரு வருஷம் உடுத்தி தூர போடுகிற உடைக்கே அவ்வளோ அக்கறை கொடுக்குறேன்னா, 5 ஆண்டு காலம் நம் வாழ்வின் எதிர்காலத்தை தீர்மானிக்கிற தலைவர்களை தேடுவதில் நம்ம அவ்வளோ அக்கறை காட்டுவதில்லைங்கிறதா இங்கே இருக்கிற பெரிய துயரமும் கொடுமை. அது இதை ஆழ்ந்து பார்க்க வேண்டியது இருக்கு. இங்கே என்னன்னா, வணங்குகிற சாமியை காப்பாற்றுவதற்கு பல கட்சிகள் இருக்குது, அதுக்காக போராடுது. நாம் வாழுகிற பூமியை காப்பாற்ற இங்கே யாருக்குமான அக்கறையும் இல்லை, அதுக்கான நோக்கமும் இல்லை. நீங்க வணங்குறதுக்கு 1 கோடி சாமி இருக்கு, ஆனால் வாழ்றதுக்கு ஒரே ஒரு பூமி தான் இருக்கிறது என்பதை கவனத்தில் எடுக்க தவறி விடுகிறார்கள். அதான் இங்க இருக்க பிரச்சனை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீ இந்த பூமிக்கு வந்திருக்கிற ஒரு வழி போக்கன், ஒரு அயலான், ஒரு வாடகை வீட்டுக்காரன், அவ்வளவுதான். நீ உன் வழிபோக்கன், உன் பயணத்தை முடித்துக்கொண்டு நீ பத்திரமா சென்று, வேற ஒருத்தனுடைய பூமி இது, இந்த பூமி உனக்கானது இல்லை. நீ மட்டுமே வாழ்ந்து தீர்த்து விட்டு போறதுக்கு இது உனக்கு உன்னுடைய உடைமை இல்லை. வழி வழியே வருகிற உன் சந்ததியோடது. நீ ஒரு வாடகை வீட்டுக்காரன். வீட்டை காலி பண்ணி கொடுக்கும்போது வீட்டின் உரிமையாளரிடத்தில் எப்படி பத்திரமா ஒப்படைச்சிட்டு போவியோ அப்படி ஒப்படைச்சிட்டு போகு. அதை விட்டுட்டு நீயே வாழ்ந்து தீர்த்து விடுவதற்கு இது உனக்கான உடைமை இல்லை. இது பல கோடிக்கணக்கான உயிரினங்களின் உடைமை இந்த உலகம், இந்த பூமி என்பதை நாம் என்றைக்கு புரிந்து கொள்கிறோமோ அன்றைக்கு அதை விடுத்து விட்டு வாழுகிற பூமியில் காற்று நஞ்சாயிருச்சு, தண்ணீர் நஞ்சாயிருச்சு, உணவு விஷமாயிருச்சு. நீங்கள் காற்றை சுவாசிக்கவில்லை, கந்தகத்தை சுவாசிக்கிறீர்கள் என்பதை மறந்துவிட்டு சந்திர மண்டலத்தில் மனிதன் குடியேற முடியுமா, அங்கு காற்று இருக்கா, அங்கு நீர் இருக்கா என்று தேடுவது என்பது மாதிரி ஒரு உலக பைத்தியக்காரத்தனம் ஒண்ணுமே கிடையாது. இருக்கிற இந்த நிலத்தில் இருக்கிற நீரை, இந்த நிலத்தில் இருக்கிற காற்றை அதை தூய்மையாக வைத்துக் கொள்ளாமல் வெவ்வேறு கண்டங்களை, கிரகங்களை நோக்கி படையெடுப்பது, தேடுவது என்பது ஒரு சுத்த அறிவிழந்த தனம். அதை நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த சூழலில் என் அன்பு மக்கள், என் அருமை உறவுகள், இனியேனும் நமக்குள் ஒரு விழிப்புணர்வு தேவைப்படுது. விழிப்புணர்வே விடுதலையின் முதல் படி. அதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். மாமேதை மார்க்ஸ் சொன்னது போல, இது தனி ஒரு மனிதனுக்கோ ஒரு அரசுக்கோ ஒரு அரசாங்கத்திற்கோ உடைமையானது இல்லை. இது நீங்க வாழுகிற பூமியை இன்னும் செழுமைப்படுத்தி, இன்னும் வளமைப்படுத்தி வருங்கால சந்ததிக்கு ஒப்படைச்சிட்டு போக வேண்டிய பொறுப்பும் கடமையும் நமக்கு கையளிக்கப்பட்டிருக்குது. நமது தாத்தா கோடி கோடியா பணத்தை சேர்த்து வங்கியில வைக்கல, விலை உயர்ந்த கார்களை வாங்கி வைக்கல, மாளிகை கட்டி வைக்கல. ஆனால் மலை மலையாக இருந்தது, அருவி அருவியாக இருந்தது, ஆறு ஆறாக இருந்தது, காடுகள் அப்படியே இருந்தது. ஆனால் இப்போ அப்படி இருக்குதா என்பதை ஒரு முறை நீங்கள் கேள்வி எழுப்பி பார்க்க வேண்டும்.